அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் நடந்தே தீரும். ஏன்னா ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்காரு. அதனால கண்டிப்பா உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். பிரிந்து வாழ்ந்தவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தை பேர் இல்லாதவர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க, அது இயற்கையாவோ இல்லை மருத்துவம் சார்ந்த விஷயங்களை முயற்சி பண்ணீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய மிதுனராசிகள் இந்த காலகட்டத்தில் இரண்டாம் குழந்தைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. இல்லை சார், ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு, 7 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ நாங்கள் ரெண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணலான்னு பார்க்குறோம், எதுவுமே நடக்க மாட்டேங்குன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த மாசத்துல முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக இரண்டாவது குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்க நிறைய மிதுனராசி என்பவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, பிரச்சனையில் இருக்கீங்க, வேலை இல்லாமல் இருக்கீங்க, தொழிலில் பெரிய நஷ்டத்தோடு இருக்கீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் மாறி தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், அது மட்டும் இல்லாமல் வேலையில் நல்ல மாற்றம், வேலையில் உறுதியாக ஒரு வேலை, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு